ம்.
இப்போ வாசனைகள் நம்மளால முடியுது, சரி, நம்மள அறியாம நிறைய துக்க உணர்வு எல்லாம் நம்ம சும்மா இருக்கப்ப எடுத்துட்டு வந்து சரி பண்ணலாமா? பாட்டுக்கு அது அப்படியே கரைஞ்சிடும்.
அது வந்து நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அதாவது உலகம் முழுசும் இருட்டா இருந்தாலும் நாம எங்கெங்க இருக்கிறோமோ அங்க வெளிச்சத்தை போட்டு வச்சுக்கிட்டா போதும்.
ம்.
நாம வந்து நம்ம இடத்துல வந்து அது குறுக்கிடாது.
ம்.
அதாவது அந்த கர்மாக்கள் அந்த வாசனைகள் எல்லாம் கம்ப்ளீட்டா போயிட்டுதுன்னு சொன்னா நம்ம வாழவே முடியாது.
ம்.
எல்லாமே நமக்கு உதவிக்கு தான் வருது.
ம். ம்.
அந்த வாசனைகளே இல்லைன்னு வச்சுடுங்க, நம்ம வாழவே முடியாது. இந்த வாசனைகள் தான் நமக்கு வாழ்றதுக்கு கூட ஒரு சக்தியையும் ஒரு வாய்ப்பையும் கொடுக்குது. ஒரு வாசனையுமே இல்லைன்னு சொன்னா வாழவே முடியாது. அதனால வாசனைகள் கூட நமக்கு தேவையானதுதான். அது கொஞ்சம் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அதை பயன்படுத்திக்கிடலாம். வாசனையை நம்ம பயன்படுத்திக்கிடலாம். தேவையில்லைன்னா எடுக்காம விட்டுறலாம். நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அதை நம்ம எதுவும் பண்ண வேண்டாம்.
அதுவா போயிடும், வந்து தானாவே மறைஞ்சு போயிடும்.
ஒரு உணர்வுல துக்க வாசனை வருதுன்னா நம்ம அதை அப்படியே எழுதிக்க வேண்டியது.
ஆமா ஆமா. அது நம்ம இப்போ உதாரணமா நம்ம ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிசினஸ்ல வந்து ஒரு ப்ராப்ளம் வருது. அப்போ அந்த ப்ராப்ளம் வரும்பொழுதே நமக்கு வந்து ஒரு டென்ஷன், மனசுல ஒரு டென்ஷன் வருது. அதை சரி பண்ணணுங்கிற ஒரு அந்த டென்ஷன் எதனால வருதுன்னு சொன்னா அது சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் டென்ஷனே வருது. சப்போஸ் டென்ஷனே வரலைன்னு சொன்னா நம்ம அதை அதை சரி பண்றது கூட முயற்சி பண்ணாம விட்டுருவோம். அப்போ அதை நம்ம வந்து பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கிட்டு அது சரி பண்றதுக்கு பயன்படுத்திக்கணும். சப்போஸ் வந்து தேவையில்லாம டென்ஷன் வருதுன்னு சொன்னா நம்ம அந்த டென்ஷன் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அதனால எந்த லாபமும் இல்லைன்னு சொன்னா நம்ம அதை அட்டன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அட்டன் பண்ணலைன்னா அந்த டென்ஷனை தானாவே போயிடும். அது
பட்டனா அது மெத்தன போக்கு இல்ல இல்ல அது பாட்டுக்கு அது வந்த மாதிரி போயிடும்ட்டு நம்ம பாட்டு நம்ம இயல்புல இருந்துக்கலாம்.
மெத்தன போக்கு இல்லை, மெத்தன போக்கு இல்லை. ஆமா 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 ஆமா. அதுக்கு நம்ம முழு சுதந்திரம் கொடுத்துறோம். அது தேவையில்லாத ஒண்ணு வருது, அது தேவையானது வர்றதை நம்ம கவனிக்கலைன்னா மெத்தன போக்குன்னு எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
தேவையில்லாதது வருதுங்கிறத நம்ம கவனிக்காம விட்டுறதுங்கிறது தான் சரியானது.
ஒரு அடிபட்டுருச்சுன்னா நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது, அது கவனிக்க வேண்டிய ஒரு டென்ஷன்.
ஆமா ஆமா ஆமா
மற்ற சாதாரண இதுனா நம்ம அலட்சியம் பண்ணணும்.
ஆமா ஆமா. இப்போ நம்ம வந்து நமக்கு ஏதாவது ஒரு அடிபட்டுருது, அது நம்ம அடிபட்டு நம்ம ஆஸ்பத்திரி கூட போகாம இருக்கிறோம். பட் இருந்தாலும் நமக்கு மனசுல வந்து ஒரு ஃபியர் வருது, இது செப்டிக் எதுவும் ஆயிருக்குமோ, செப்டிக் ஆயிருமோ, அப்படி பா விட்டுருக்குறோம்னு நினைச்சு மனசுல ஒரு ஃபியர் வந்துன்னு சொன்னா அப்ப நம்ம சொன்னா நம்ம அதை டாக்டர்கிட்ட கொண்டு காட்டிக்கிடலாம்.
ம். ம்.
காட்டிக்கிடுறதுக்காக அந்த ஃபியர் வருது. அப்புறம் அது காட்டி அவர் ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா மனசுல வந்து இது இப்படி ஆயிருமோ, இன்னும் ஆறரைக்கு லேட் ஆகுமோ, அப்படி ஆயிருமோன்னு சொல்லி நம்ம மனசு அலைபாஞ்சிட்டு இருந்தோம்னா அதை நம்ம அதை கண்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. அது சரின்னு சொல்லிட்டு போன்னு விட்டுற வேண்டியது.
தானாவே இந்த மாற்றங்கள்லாம் நடந்துகிட்டே வருது. இப்ப நீங்க சொல்றது இன்னும் கொஞ்சம் ஆகுது, நம்ம கரெக்ட் நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு போக போக இது அப்படியே தானாவே எல்லாமே வந்துடுங்களா நமக்கு?
ம் ம் ஆமா ஆமா. இது வந்துமா வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது ஒரு இப்போ நம்ம நாக்கு இருக்கு, நாக்குல வந்து இனிப்பு சாப்பிடுறோம். இனிப்பு சாப்பிட்றோம்னு சொன்னா அந்த இனிப்பு சாப்பிடும்போது நாக்கெல்லாம் இனிப்பா மாறிடுது. பிறகு என்னன்னா அடுத்த நிமிஷத்துலேயே அந்த இனிப்பு நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு நாக்கு வந்து இனிப்பாவே இருந்ததுன்னு சொன்னா அது சரியில்லை பாத்தீங்களா?
ம்.
நாக்கு வந்து சாப்பிடும்போது இனிப்பா இருக்கணும், பிறகு அந்த இனிப்பை விட்டுறணும்.
ம்.
பிறகு அது வந்து இனி கசப்பை சாப்பிடும்போது கசப்பை காட்டணும், பிறகு கசப்பையும் விட்டுறணும். அப்ப எல்லாத்தையும் காட்டிட்டு விடுறது தான் நாக்கினுடைய ஆரோக்கியமான தன்மை. ஆரோக்கியமான தன்மைங்கிறதே எது எது நிகழுதோ அது அப்படியே பிரதிபலிச்சு நம்ம காட்டிட்டு பிறகு அதை மா விட்டுறணும். அது அதுதான் நம்ம இயற்கையான தன்மை.
ம்.
அது அப்ப நம்ம மனசும் இதே மாதிரிதான், எல்லா உணர்ச்சிகளையும் காட்டணும், காட்டிட்டு விட்டுறணும். எந்த உணர்ச்சியிலையும் பிடிச்சிக்கிட கூடாது.
ம்.
நல்லா ஆனந்தமா இருக்குன்னு சொல்லி ஆனந்தத்துல பிடிச்சிக்கிட்டு இருக்க கூடாது. துன்பத்தையே நான் பார்க்கவே மாட்டேன், துன்பத்திலேயே துன்ப பக்கத்திலேயே போகக்கூடாது, கசப்பே நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி இருந்துடக்கூடாது. எதையும் ஏற்றுக்கிட்டதுக்கு தயாரா இருக்கணும். ஆனா வந்த நிமிஷத்துல அது போயிடணும். அது நான் இனிப்பு நல்லா இருக்கு, இனிப்பாவே நான் நாக்கை எப்பவும் இனிப்பாவே வச்சுக்கிடுவேன்னு சொன்னா நாக்கு ரிப்பேர் ஆயிட்டுன்னு இருக்கும்.
ம்.
நான் கசப்பே காட்ட மாட்டேன் நீட்டு என்னுடைய நாக்கு அப்படி டிசைன் பண்ணிட்டேன்னு சொன்னா நாக்கு ரிப்பேர் ஆயிட்டுன்னே இருக்கும்.
ம்.
இந்த நாக்கால கசப்பை ஃபீல் பண்ணவே முடியாதுன்னா நாக்கு ரிப்பேர்ல இருக்குன்னு இருக்கும். அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு தயாரா இருக்கணும். அப்போ வந்து ஒரு ஆரோக்கியமான தன்மை தான் வந்து என்னன்னு சொன்னா அந்த உயர்ந்த நிலையை அதுதான் சொல்றோம். ரிலேஷனுங்கிறது முக்தி மோட்சங்கிறதே இந்த ஒரு ஆரோக்கியமான தன்மை தான். ஆரோக்கியமான தன்மைங்கும் போது என்னன்னு சொன்னா அந்த ஆரோக்கியமான தன்மை நம்ம எப்படி டிஃபைன் பண்றது? அது வந்து இனிப்பா கசப்பான்னு எல்லாம் சொல்ல முடியாது. எது வேணாலும் வர வைக்கும், எதையும் எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடும். அது எதையுமே ரீட்டைன் பண்ணாதபடி அது ஒரு எம்டியாவே இருந்துகிட்டே இருக்கு. ஆனா அதுக்கு எம்டியா இருந்ததுன்னா எம்டியாவும் இருக்கிறது இல்லை. அது எப்போ வேணாலும் எதை வேணாலும் ஏற்று பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றலும் அதுக்கு இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து எப்பவுமே அந்த சுத்த நிலையில இருக்கிறதுங்கிறது இதுதான். அது வந்து அதுக்காக சுத்த நிலைன்னு சொன்னா எப்பவும் ஒரு ஆனந்தமான நிலையோட இருக்கிறதுங்கிற அர்த்தம் இல்லை. ஒரு அதான் இயற்கையான நிலைங்கிறது.
சமநிலையில அப்படியே இருக்கணும்.
ஆஹ் சமநிலையில அப்படியே இருக்கிறது. சமநிலையிலன்னு சொன்னா சமநிலையை மெயின்டைன் பண்ணணுங்கிறது கூட இல்லை.
ம்.
அதாவது வந்த நிமிஷத்துல எப்பவுமே நீங்க சொல்ற மாதிரி என்னன்னா தண்ணியில வந்து அலம்புனாலும் அது மெயின்டைன் பண்ணிடும். அது நம்ம தண்ணியில எந்த எழுத்து எழுதினாலும் அந்த எழுத்து சீக்கிரம் போயிடும், பழையபடி சமநிலைக்கு வந்துடும்.
ம்.
அதே மாதிரி எப்பவும் அந்த சமநிலைக்கு வந்துடணும். அது அது எது வேணாலும் காட்டணும், அதுக்காக காட்டாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் காட்டலாம், காட்டிட்டு சமநிலைக்கு வந்துடணும். இதுதான் வந்து என்னன்னா இருக்கிறதுலே உயர்ந்த நிலை இதுதான்.
ம்.
இப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா சாஸ்திரங்கள்லையும் அதுகள்லையும் பல பேர்களை சொல்லி ஒரு பிரம்மாண்டப்படுத்தினதுனால நாம அந்த உயர்ந்த நிலை வந்து ஒரு பிரம்மாண்டமான நிலை, பிரம்மாண்டமான அனுபவமான நிலைன்னு சொல்லி ஒண்ணு நினைச்சிட்டே இருக்கோம். உண்மையிலே இது வந்து ஒரு சர்வசாதாரணமான நிலை. அதனால இது வந்து இது அடைய வேண்டிய ஒரு கடைசி நிலை இல்லை. நம்ம வாழ்க்கையிலேயே இந்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையை ஆரம்பிக்குதுங்கிற மாதிரி ஒரு நிலை. அதனால இதுக்கப்புறம் தான் நம்ம வாழவே ஆரம்பிக்கிறோம். இது வந்து நம்ம வாழ்க்கையினுடைய எண்டில் போய் அடைய வேண்டிய நிலை கிடையாது. ரொம்ப தேடி கஷ்டப்பட்டு பாடுபட்டு அடையிற நிலை இல்லை. இது நம்முடைய இயற்கையான நிலையே அதுதான். இப்ப என்ன பண்ணிடுறோம், எதையோ வேணும் வேண்டாம்னு சொல்லி அதை தேவையில்லாம அதை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த தொந்தரவு பண்றதை விட்டு தள்ளி போதும்.
வாழ்க்கை வாழ்க்கை பிடிக்காது, ஒரு சலிப்பு இருக்கும்.
ம் ம். சரி.
ஏன் இப்ப வாழ்றதே பிடிக்குது, நல்லா சுகமா இருக்கு.
ம். சரி சரி.
துன்பம் வந்தாலும் இதுவா இருக்கு, இன்பம் வந்தாலும் சமமா தான் இருக்கு.
ஆமா ஆமா.
இந்த நிலையெல்லாம் வந்து எனக்கு கரெக்ட் தப்புன்னு முன்னாடி எல்லாம் தெரியாது.
சரி சரி.
ஞானிகள்லாம் பெரிய இது, நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்காது, நம்மளாம் அற்ப பிறவிகள் அப்படின்னு தான் தோணும்.
ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
உங்களோட இது பார்த்த அப்புறம் தான் ஞானிகள் தான் சமமா சாதாரணமா தான் இருப்பாங்க, அது ஒரு பெரிய இது கிடையாது.
ம். ஆமா. ம்.
எல்லாருக்குமே இதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த மாதிரி புரிய வைக்கிறதுக்கும் இல்லை.
ஆமா. ம்.
புரிய வச்சுமே நம்மளுக்கு தெரியுது, நம்மளோட நிலை ஒண்ணு ஒண்ணு மாற மாற நம்மளுக்கே தெரியுது.
ஆமா ஆமா ஆமா.
கரெக்டு கரெக்ட்.
ம். ம்.
இப்ப வாழ்க்கை வாழறதே ஆனந்தமா இருக்கு.
ம்.
துன்பம் வந்தாலும் நம்மளுக்கு ஒண்ணும் இல்லை, இன்பம் வந்தாலும் ஒண்ணும் இல்லை, நம்மளுக்கு நல்லா இருக்கு.
அது. ம். ம். ஆமா. இப்போ நமக்கு வந்துமா இப்போ நம்ம நான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், இனிப்பே சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொன்னா ஒரு அல்வா தான் சாப்பிட்றோம். ஒரு பிளேட் அல்வா சாப்பிட்டாச்சுன்னு சொன்னா முதல்ல சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். ரெண்டாவது பிளேட் கொண்டு கொடுத்தோம்னு சொன்னா என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மூணாவது பிளேட்டு கொடுத்தோம்னு சொன்னா அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி ஆயிரும். அதே மாதிரி நம்ம கசப்பை வந்து நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னா கசப்பை சாப்பிடும் பொழுது சொல்ல போனா சொன்னா கசப்பு வந்து முதல்ல சொல்ல சாப்பிடக்கூடிய கசப்பு வந்து ரொம்ப கசப்பா தெரிஞ்ச மாதிரி இருக்கும். கசப்பே பழகிட்டா நான் பழகிட்டீங்கன்னு சொன்னா அந்த கசப்பை கூட மைண்ட் பண்ணாத தன்மை கூட வந்துடும். அதனால அது எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு அளவுக்கு மீறி மீறி போக போக அது ஒரு வகையான ஒரு தன்மையா போயிடுது. ஆனா அதே நேரத்துல இப்போ இந்த நாக்கு வந்து எதையுமே காட்டாம சும்மாவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. எதையுமே எந்த உணர்ச்சியுமே காட்டாம சும்மா இருக்குன்னு சொன்னா அது எவ்வளவு நேரம் வேணாலும் அப்படியே இருந்துக்கிடலாம். ஆனா ஒரு உணர்ச்சி ஏதாவது ஒரு சுவையை காட்டுறணும்னா தான் ஒரு ஒரு அளவுக்கு மேல காட்டும் போது பிரச்சனை வந்துடும். இந்த இன்பமா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி அது ஒரு அளவுக்கு மேல போறதுங்கிறது இயற்கையானது இல்லை. அதை அதை வச்சுக்கிடணும் ரீட்டைன் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இயற்கையான நிலைங்கிறது நீங்க சொன்ன மாதிரி இந்த சமன்பாட்டு நிலை தான். எதில் வேணாலும் வந்துடணும், அப்புறம் சமநிலைக்கு போயிடணும். இந்த சமநிலை வந்து அது நம்ம சமநிலைக்கு கூட போராட வேண்டிய அவசியம் இல்லை. நேச்சுரலாவே சமநிலை ஆயிருது. நம்ம எதையாவது பிடிச்சு வைக்காம இருந்தாலே போதும். எதையா பிடிச்சு வைக்காமலே எதையோ தள்ளி விரட்டி விடாமலோ இருந்தாலே அந்த சமநிலை தானாலவே கிடைச்சிடும்.
இருக்கிறது கரெக்ட்.
ஆமா ஆமா ஆமா, வச்சுக்கிட வேண்டாம்.
நம்ம விரட்டவும் வேணாம், வச்சுக்கவும் வேணாம். கரெக்டா தப்பான்னு சிந்திக்கிறத இந்த மாதிரி கேட்கிறப்ப நம்மளுக்கு இன்னும் உற்சாகமா இருக்கு.
ஆமா ஆமா.
காலத்துல இந்த மாதிரி அனுபவம் கிடைக்கும், போராட வேண்டியது இருக்கும், ஸ்பிரிச்சுவலா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ம். சரி சரி.
இப்பதான் இவங்க இதுல என்ட்ரி ஆயிருக்காங்க.
ஆ, இதில் கூட நீங்க பாருங்க, டாக்கு கூட அந்த இதெல்லாம் சிடியில அந்த இதெல்லாம் நெட்ல இது பண்ணலாம்.